பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய நெஞ்சமாக திகழ்வது பெருமானின் நெஞ்சம். இதனால் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்ததற்குரிய பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இவர்கள் இருவருக்கும் உரிய மாதமாக திகழக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் இவர்கள் இருக்கக்கூடிய ஆலயத்தில் எந்த பொருளை தானமாக தந்தால் நமக்கு செல்வம் பெருகும் என்றுதான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த மாதமாகவே கருதப்படுகிறது. பொதுவாக ஆலயத்தில் நாம் பல பொருட்களை தானமாக தருவதுண்டு. அதிலும் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய தானம் என்பது நமக்கு பல நன்மைகளை தரும். மேலும் பெருமாள் ஆலயத்தில் நாம் சில பொருட்களை தானமாக தரும் பொழுது அதன் பலனால் நமக்கு செல்வம் பெருகும் என்று கூறப்படுகிறது. சரி, இப்பொழுது எந்த பொருளை தானமாக தர வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். முதலில் மகாலட்சுமி தாயாருக்கு சுத்தமான மஞ்சளையும் சுத்தமான தாம்பூல குங்குமத்தையும் வாங்கி தர வேண்டும். அடுத்ததாக வெள்ளை அல்லது சிவப்பு அவல் வாங்கி அதை தண்ணீர் ஊற்றி நன்றாக கழுவி அதில் சர்க்கரை, சிறிது பச்சை கற்பூரம், ஏலக்காய், தேங்காய் துருவல் போன்றவற்றை கலந்து அதை எடுத்துக்கொண்டு பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். பெருமாளின் பாதத்தில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த அவலை தானமாக தர வேண்டும். இப்படி தானமாக தருவதன் மூலம் அந்த கோவிலில் வரக்கூடிய பக்தர்களில் ஒருவராக கிருஷ்ணர் வந்து நாம் கொடுக்கக்கூடிய அவலை வாங்கி சாப்பிடுவார் என்பது ஒரு நம்பிக்கையாக திகழ்கிறது. எப்படி கிருஷ்ண பரமாத்மாவிற்கு குசேலர் அவலை கொடுத்ததன் மூலம் அவர் வீட்டில் செல்வம் பெருகியதோ, அதே போல இந்த மார்கழி மாதத்தில் பெருமாள் ஆலயத்தில் நாம் அவலை தானமாக தரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு என்பது அதிகரிக்கும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.